வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய ஃபோட்டோவை நம்ம எப்படி பறக்க வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள் தெரியும், ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு இலைகள் மட்டும் அசைகிற மாதிரி இருக்குது. ஸோ இது மாதிரி உங்களுடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் செட் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது மரன்றதுனால ஒரு மாதிரியாக வருது. ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ அல்லது வேறு ஏதாவது ஃபோட்டோ செட் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நல்லா சூப்பராக வரும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலுன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் தேவை. ஸோ இந்த அப்ளிகேஷனோட டவுன்லோட் பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபோட்டோ தான் நம்ம எடிட் பண்ண போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம எடிட் பண்ணுறதுக்கான டுட்டோரியல் வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். நீங்கள் படிக்கிறது இருந்தாலும் படித்து பார்த்துக்கலாம். ஸோ நான் அதில் இருக்கிறது தான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். கண்டினியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் லெஃப்ட் சைடு. ஸோ அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்ட பிறகு இப்படி தான் வரும். இதில் டேப் ஏ டு கெட் ஸ்டார்டடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணோடனே கேலரியா இல்லை கேமராவா, நீங்கள் கேமரா பிடிக்கிறது இருந்தால் இப்போவே கேமரா ஆன் பண்ணி ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம். இல்லை கேலரியில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கேலரியில் எடுத்துக்கலாம். ஸோ நான் கேலரி வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் ஹாலோ கொடுத்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய கேலரிக்கு போகுது. நான் கேலரியில் இருக்கிற ஒரு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்ட பிறகு அந்த ஃபோட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேம் செலக்ட் பண்ண சொல்லுது. ஸோ உங்களுக்கு எந் உங்களுக்கு எந்த நேம் வேணுமோ நீங்கள் அந்த நேம் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்த உடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் பாருங்கள் மோஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி அசையணுமோ ஸோ அப்படி வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தாலே தெரியும் பாருங்கள். செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அன்லிமிட்டடாக வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிட்ட பிறகு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆப்ஷன் லெஃப்ட் சைடு பாருங்கள், ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாகவே ஒரு மாதிரி அலையுது. ஸோ அதை வந்து நம்ம இப்போ ஸ்டாப் பண்ணோம். இப்போ நான் ஸ்டாப் பண்ணுறேன் பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா மாஸ்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது செலக்ட் பண்ணிட்ட உடனே நம்ம செலக்ட் பண்ணிட்ட பிறகு ஏரோ மார்க் வருது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஏரோ மார்க்கு வந்து எடுத்துக்கின்னு இது ஃபுல்லாக அழிச்சிருங்க.
ஸோ எங்கெங்கே அழிக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஷோ ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த பட்டனை பெருசாக்கிட்டு இருந்தாலும் பெருசாக்கிக்கலாம். ஸோ கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பெருசாகவும் வைக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இதில் நான் வந்து மறுபடியும் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், நல்லா பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக வந்து மார்க் பண்ணலை, அதனால் அப்படி வருது. நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார் வேணாலும் ஃபோட்டோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஸ்டேட்டஸும் வச்சுக்கலாம். ஸோ இப்படி பண்ணிட்ட பிறகு ஸோ இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவாக நம்ம இதை சேவ் பண்ணணும். இதுக்கு ரைட் சைடில் மேலே பாருங்கள் மூணு டாட் இருக்கும். ஸோ அந்த மூணு டாட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே சேவ் எக்ஸ்போர்ட் வீடியோ அப்படின்னு ஃபஸ்ட்டில் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே இதில் கொஞ்சம் நீங்கள் ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்ட பிறகு கீழே பார்த்தீங்கன்னா சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஆப்ஷன் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ நான் எம்பி ஃபோரே கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டிங் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ ஃபுல்லாக முடிஞ்ச உடனே உங்களுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைல் மேனேஜர்லையும் போய் படுத்துக்கலாம். அதாவது எம்எஸ் பிளேயர் யூஸ் பண்ணால் ஸோ எம்எஸ் பிளேயர்லாம் வந்துடும். ஸோ நீங்கள் அது மூலமாகவும் ஷேர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பேஜில் வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க்கு வீடியோக்கே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இது போன்ற நிறைய வீடியோலாம் உங்கள் ஃபோனுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ பாருங்கள், வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட்டிங் ஆகிடுச்சு. எக்ஸ்போர்ட் ஆனோடனே நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்களே கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இப்படியே ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை வேணானாலும் ஃபைல் மேனேஜர் போய் அதில் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் விருப்பம் தான். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.